எங்கள் பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியர்களையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என இரு கரங்கூப்பி நான் வரவேற்கிறேன். சென்ற ஆண்டு இந்த பள்ளிக்கு ஒரு சிறந்த ஆண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்றது உங்களுக்கு தெரியும். சென்ற ஆண்டு ஐம்பத்தைந்து மாணவர்கள் எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வு எழுதி ஐம்பத்தைந்து மாணவர்களுமே தேர்ச்சி பெற்று நூறு சதவிகித விழுக்காடு அளித்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாம நம்முடைய பள்ளி, அதாவது தியாகி திரு எஸ் தியாகராஜ நாயக்கர் அரசு நடுநி அரசு உயர்நிலை பள்ளி கல்மண்டபம் பள்ளியானது புதுச்சேரி மற்றும் காரைக்கால் அளவில் தேர்ச்சி விழுக்காட்டில் முதன்மையான பள்ளியாக திகழ்கிறது அப்படின்றதையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்து மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் அறுபத்தைந்து உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, அதுல நம்ம பள்ளி தான் ஃபர்ஸ்ட் தேர்ச்சியில தேர்ச்சியில ஃபர்ஸ்ட் நம்ம பள்ளி தான்.
எங்களை எல்லாம் ஏற்றிவிடும் ஏணிகளே, ஏற்றி சுமக்கும் கோணிகளாகிய ஆசிரியர் பெருமக்களே. ஏற்றிவிடும் ஏணிகள் யாரு? ஆசிரியர் பெருமக்கள். நம்மள எல்லாத்தையும் ஏற்றி விடுறாங்க. ஏற்றி சுமக்கும் கோணிகள் நம்மள எல்லாரும் வந்து சுமக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பள்ளி ஆசிரியர்களை கொண்ட ஒரு சிறப்பான ஒரு பள்ளிக்கூடம் இந்த கல்மண்டபம் உயர்நிலை பள்ளி. ஸோ அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் இந்தியாவினுடைய வருங்கால தூண்களாகிய மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் இந்த மூன்று பரிசுகளை வெல்ல காத்திருக்கக்கூடிய இந்த மாணவ செல்வங்களுக்கும் கல்மண்டபம் ஊரை சேர்ந்த ஊர் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் எங்களது சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, போன வருடமே நாங்கள் ஒரு சின்ன ஒரு நிகழ்வுக்காக இந்த பள்ளிக்கு வந்திருக்கும் போதே நாங்கள் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தோம். இந்த பத்தாம் வகுப்பு தேர்ச்சியில முதல் மூன்று மதிப்பெண்களை பெறக்கூடிய மாணவ மாணவ மணிகளுக்கு எங்களது சார்பாக பரிசு தொகை வழங்கப்படும் என்று. அதை இன்று வந்து முதல் நாளே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்த கல்மண்டத்தை சேர்ந்த அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம லேட்டா கூட செய்யலாம், ஆனா முதல் நாளே கொடுத்து ஊக்குவிக்கணும், உங்களை எல்லாருமே ஊக்குவிக்கணும். பத்தாம் வகுப்புல மிகப்பெரிய வெற்றியை அடைந்த இந்த கல்மண்டபம் அரசு உயர்நிலைப் பள்ளி வந்து திரும்பவும் மென்மேலும் வளர்ந்து மிக மிகச்சிறந்த மாணவ மணிகளாக நீங்கள் வளர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய விதமாக முதல் நாளே கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம இந்த உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, கல்மண்டபம் பள்ளிக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏன்னா உங்க டீச்சர்ஸ்க்கு ஓரளவுக்கு தெரியும், ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தியில நாங்க இருக்கிறோம் இல்லையா, பண்டசோழனூர் ஆகட்டும் இல்ல மற்ற ஊர்களாகட்டும், அங்கிருந்து இங்க வந்து டென்த் படிக்கிறாங்க.
வணக்கம்.
கம்பன்லயும் டென்த் இருக்கு, ஆனா கம்பன்ல படிக்கிறத விட Tenth வந்து கல்மண்டபம் பள்ளியில படிச்சாதான் மாணவர்கள் ஒழுக்கமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு.
பொன்தாமரை செய்திகள் வாசிப்பவர் we B Krishnan. Puduvai மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட கல்மண்டபம் கிராமத்தில் அமைந்துள்ள தியாகி திரு எஸ் தியாகராஜ நாயகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் இப்பள்ளியில் படித்த அனைத்து மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
அதனால கல்மண்டபம் உயர்நிலை பள்ளிக்குன்ற ஒரு நேம் இருக்கு. அந்த நேமை தொடர்ந்து நீங்க தக்க வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப.
இத்தேர்வில் முதல் மூன்று இடங்களில் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முறையே ரூபாய் நான்காயிரம், இரண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு என்று ஊக்கத்தொகையாக அரியாங்குப்பம் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஓபிசி அணி மாவட்ட செயலாளர் க சத்தியமூர்த்தி என்பவர் பரிசாக வழங்கினார். இதில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜெயலட்சுமி மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் திரு வெங்கடேசன் அவர்கள் மாநில துணைத் தலைவர் கல்வியாளர் பிரிவு, திரு சக்திவேல் மாநில துணைத் தலைவர் ஓபிசி அணி, திரு சுந்தரம் மாவட்ட செயலாளர் விவசாய அணி, திருக்குமரன் தொகுதி தலைவர் ஓபிசி அணி, திரு லோகநாதன் தொகுதி பொதுச் செயலாளர் ஓபிசிஎல் மோர்ச்சா மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் அருள்ராஜ், ஆறுமுகம், சம்பத் மற்றும் அனைவரும் இதில் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைத்து ஆசிரியர்கள் பெருமக்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் விவசாய அணி மாவட்ட செயலாளர் திரு சுந்தரம் அவர்கள் தலைமை தாங்கினார். நன்றி.
கணிதம் எடுத்தாங்க. அடுத்தது திருமதி ஹேமலதா ஆசிரியை அவர்கள் கணித ஆசிரியை, சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கணிதம் எடுத்தாங்க. அடுத்தது திருமதி ஜெயலட்சுமி ஆசிரியை, திருமதி ஜெயலட்சுமி ஆசிரியை அவர்கள் கணித ஆசிரியை, சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கணிதம் எடுத்தாங்க. அடுத்தது திருமதி ராணி ஆசிரியை அவர்கள் அறிவியல் ஆசிரியர்.
பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சென்ற ஆண்டு பத்தாவது ஏவுக்கு அறிவியல் எடுத்தாங்க. அடுத்தது திருமதி ஜெபின் ஆசிரியை, அறிவியல் ஆசிரியை அவர்கள் சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்புக்கு அறிவியல் எடுத்தாங்க. அடுத்தது திருமதி சித்திரை செல்வி ஆசிரியை அவர்கள் தமிழ் ஆசிரியை, சென்ற ஆண்டு மாணவர்களுக்கு தமிழ் எடுத்தாங்க. அடுத்தது ஜமுனா, திருமதி ஜமுனா ஆசிரியை அவர்கள் திருமதி ஜமுனா ஆசிரியர் அவர்கள் சமூகவியல் ஆசிரியர், சோசியல், சென்ற ஆண்டு மாணவர்களுக்கு சமூகவியல் எடுத்தாங்க. அடுத்தது திரு எம் சரவணன் அவர்கள் சமூகவியல் ஆசிரியர், சென்ற ஆண்டு மாணவர்களுக்கு சமூகவியல் எடுத்தார். அடுத்தது நம்முடைய ஓவிய ஆசிரியர் அவர்கள், ஓவிய ஆசிரியர்கள் கைத்தட்டுங்க நல்லா. ம். அடுத்தது நமது உடற்கல்வி ஆசிரியர் திரு பா பாரதி பாரதிராஜா அவர்கள். அடுத்தது நம்முடைய காளியப்பன் காளியப்பன் ஆசிரியர் அவர்கள். அடுத்தது திரு ஹேமச்சந்திரன் ஆசிரியர் அவர்கள். அடுத்ததாக திருமதி திருமதி லதா ஆசிரியை அவர்கள். அடுத்ததாக திரு முத்துக்குமரன் ஆசிரியர் அவர்கள். அடுத்ததாக திருமதி சேமலா ஆசிரியை அவர்கள்.